குரான்ல ஏதாவது பகுதி நீக்கப்பட்டிருக்கா?
இதுவரைக்கும் இல்ல.
நான் கேட்ட அந்த வசனங்களை ஓதி காட்டு.
குரான் ரொம்ப பெரிய தொகுப்பா இருக்கிறப்போ ஏன் இங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு கேக்குறீங்க?
என் மனசை தூய்மைப்படுத்த இதுதான் சரியான இடம். அறியாமை காலகுணம் மாறணும்னா அதுக்கு இதை நான் செஞ்சுதான் ஆகணும். இதை படிக்கிறது எனக்கு சிரமம். ஆனா இது அல்லாஹ்வோட வேதமாச்சே. நீங்க தான் குரானோட சிறந்த அறிஞர்னு இறை தூதர் சொன்னாரு. எனக்கு நினைவாற்றல் குறைவு. நீங்க படிக்க படிக்க நான் மனனம் பண்ணிக்கிறேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
தனியாக நான் படைத்த அந்த மனிதனை என்னிடம் விட்டு விடுவீராக. அவனுக்கு நான் அதிகமான செல்வத்தை வழங்கினேன். கூட இருக்கக்கூடிய புதல்வர்களையும் அளித்தேன்.
தனியாக நான் படைத்த அந்த மனிதனை என்னிடம் விட்டு விடுவீராக. அவனுக்கு நான் அதிகமான செல்வத்தை வழங்கினேன். கூட இருக்கக்கூடிய புதல்வர்களையும் அளித்தேன். அந்த செல்வத்தை நான் மக்காவிலேயே தூக்கி வீசிட்டேன். நானும் என் அண்ணன் வலிதும் இந்த வசனங்களை வச்சு என் அப்பாவுக்கு எதிராக மறுமையில சாட்சி சொல்லுவோம். நீ படி சாலிம், நான் ஓதுறேன்.
இன்னும் அவனுக்கு தயாரிப்புகளை தந்தோம். இதை அதிகமாக்க அவன் விரும்பினான். இப்படி நடக்காது. அவன் எனது வசனங்களை எதிர்த்தான்.
இன்னும் அவனுக்கு தயாரிப்புகளை தந்தோம். இதை அதிகமாக்க அவன் விரும்பினான். இப்படி நடக்காது. அவன் என் வசனங்களை எதிர்த்தான்.
சிரமத்தில் அவனை ஏற்றுவோம். சிந்தித்து ஒரு திட்டத்தை ஏற்படுத்திக் கொண்டான். அவன் அழிவான். எப்படி ஏற்படுத்திக் கொண்டான்?
சிரமத்தில் அவனை ஏற்றுவோம். சிந்தித்து ஒரு திட்டத்தை ஏற்படுத்திக் கொண்டான். அவன் அழிவான். எப்படி ஏற்படுத்திக் கொண்டான்?
பின்னரும் அவன் அழிவான். எப்படி ஏற்படுத்திக் கொண்டான்?
பின்னரும் அவன் அழிவான். எப்படி ஏற்படுத்திக் கொண்டான்?
பின்னர் நோட்டமிட்டான். பின்னர் முகம் சுளித்து கடுகடுத்தான். பின்னர் பெருமை அடித்து நிராகரித்தான்.
பின்னர் நோட்டமிட்டான். பின்னர் முகம் சுளித்து கடுகடுத்தான். பின்னர் பெருமையடித்து நிராகரித்தான்.
இது கற்றுத்தரப்பட்ட சூனியம் என்று கூறினான். இது மனிதனின் கூற்று என்றான்.
இது கற்றுத்தரப்பட்ட சூனியம் என்றான். இது மனிதனின் கூற்று என்றான்.
அவனை சக்கரில் வீசுவோம்.
அவனை சக்கரில் வீசுவோம். அவனை சக்கரில் வீசுவோம். அவனை சக்கரில் வீசுவோம்.